எனக்காக அனுப்பப்பட்ட தூதருடைய ஒரு வரலாற்றை கூட படிக்காத அறியாத சமூகம் எப்படி இந்த உலகத்திலே கண்ணியத்தை தேடி, உலகத்திலே வரக்கூடிய துன்பங்களை தேடி தன்னுடைய பாதுகாப்பை அமைத்துக் கொள்ள முடியும்? உஹதுடைய களம் நீங்கள் எல்லாம் அறிந்ததுதான். மிகப்பெரிய படை அமைந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய படையை வீரப்படுத்தினார்கள். ஒரு படைக்கு சொன்னார்கள், அம்பெய்தக்கூடிய வீரர்களுக்கு, நீங்கள் ஒருபோதும் இந்த இடத்திலிருந்து கீழே இறங்காதீர்கள், நீங்கள் இறங்காதீர்கள். எங்களுடைய பிணங்களை அவர்கள் மிதித்து வந்தாலும், கழுகுகள் எங்களுடைய பிணங்களை தின்பதை நீங்கள் பார்த்தாலும், நாங்கள் கனிமத்துடைய செல்வத்தை எடுத்துக் கொள்வதை நீங்கள் பார்த்தாலும், என் வார்த்தையிலிருந்து இறங்குங்கள் என்று சொல்லாதவரை இறங்கி விடாதீர்கள் என்ற ஒரு வார்த்தை, ஒரு கட்டளை சொன்னார்கள். ஆனால் அங்கே இருந்த சில நபித்தோழர்கள் தூதர் சொன்னது போர் முடியும் முறைதான் என்று சில விளக்கங்களை கூறிக்கொண்டு அங்கிருந்து கீழே இறங்கி வர ஆரம்பித்தார்கள். அவ்வளவுதான். தூதருடைய ஓர் வார்த்தை மீறப்பட்டதால் உஹதுடைய களத்தில் இருந்த ஒட்டுமொத்த அல்லாஹ்வின் உதவியும் நிறுத்தப்பட்டது. அந்த சோதனை யாரையும் விட்டபாடில்லை. முஹம்மது ரசூலுடைய பற்கள் உடைக்கப்பட்டு அம்புகள் எல்லாம் முகத்தில் தைத்து முகமெல்லாம் ரத்தமாக, யா அல்லாஹ் என் சமூகம் அறியாமல் செய்து விட்டது, அவர்களை மன்னித்து விடு யா அல்லாஹ் என்று பிரார்த்தனை செய்யும் அளவிற்கு தூதருடைய நிலைமையையும் அந்த போர்க்களம் சோதனையால் சூழ்ந்து விட்டதென்றால், தூதருடைய ஒரு வார்த்தை மீறப்பட்டதற்காக என்றால், இப்போது கேட்கிறேன், உலக நாடுகளில் முஸ்லிம்கள் படக்கூடிய இன்பங்களும் துன்பங்களும் எதற்காக? பதிலை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை சீர்படுத்துவானாக.